சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஐஷாவுடைய தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். ஹஸ்ரத் அமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க அறிவித்து தருகிற ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஒருவரான அமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு செய்தியை அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு முறை சஹாபாக்களுக்கு மத்தியில் பிரசங்கம் ஒன்று செய்கிறாங்க, ஒரு உபதேசம், ஒரு ஹுத்பா ஒன்று நிகழ்த்துறாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அங்கே இருக்கிற எல்லா மக்களையும் தன் பக்கம் கவனம் செலுத்தும்படி முதல்ல சொல்கிறாங்க. அலா, எல்லாரும் என்ன பாருங்க, நான் என்ன சொல்ல போகிறேங்கிற செய்தியை கேளுங்க. அப்படி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் தன் பக்கம் கவனத்தை செலுத்தும்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்லிட்டு சொன்னாங்க. இன்ன துன்யா அரலுன் ஹாலிருன், இந்த உலகம் இருக்க தற்காலிகமான ஒரு வியாபார பொருள், இந்த உலகங்கிறது தற்காலிகமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்லிட்டு, யஅகுலு மின்ஹல் பர்ரு வல் ஃபாஜிரு, இந்த உலகத்தில் நல்லவனும் சாப்பிட்றான், கெட்டவனும் சாப்பிட்றான், நல்ல செயல்களை செய்யக்கூடியவனுக்கும் உணவு கிடைக்குது, அநியாயம் அழிச்சாட்டியங்கள் பாவம் தீமைகள் இப்படி நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கும் உணவு கிடைக்குது, இதுதான் உலகம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனவங்க உலகத்தை சொல்லிட்டு திரும்பவும் சஹாபாக்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னால், என் பக்கம் உங்களுடைய கவனத்தை வைங்க, அலா நான் சொல்கிற விஷயம் முக்கியமான விஷயம், கவனமாக கேளுங்க அப்படின்னு என்ன செய்றாங்கன்னா ரசூலுல்லாஹ் திரும்பவும் தன் பக்கம் கவனம் செலுத்தும்படி சஹாபாக்களை சொல்கிறாங்க. சொல்லி சொல்கிறாங்க, வ இன்னல் ஆகிரத்தை அஜலுன் சாதிக்கும், நாளை மறு உலகம் என்பது இருக்கிறதே அது தற்காலிகமானதல்ல, அது உண்மையானது. ஆனால் அது எப்பொழுது என்பது மறைக்கப்பட்டிருக்கிறது. அது அஜலுன் சாதிக்கும், மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒரு மறுமையினுடைய விஷயம் இருக்கு, அது ஒரு அஜலாக இருக்கிறது. அஜல்னு சொன்னா தவணை, வரக்கூடிய தவணையாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, யக்லி ஃபீஹா மலிக்குன் காதிருன், சக்தி வாய்ந்த அல்லாஹ், ஒட்டுமொத்த சக்தியையும் பெற்றிருக்கிறவன் அல்லாஹ், அரசன், அவன்தான் அரசன், அன்றைய தினத்தினுடைய அரசனாக இருக்கிறான். உலகத்தில் இருக்கிற அரசன்லாம் ஒரு அஞ்சு வருஷம் இருப்பான், பத்து வருஷம் இருப்பான், அல்லது ஒரு அவனுடைய ஆயுள்ல கூடுதலாக ஒரு பதினஞ்சு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கூட வச்சுக்கோங்களேன், அப்படி அரசன் இருப்பான். அதுக்கு பிறகு அவனுக்கு மரணம். ஆனா அல்லாஹ்வுடைய அந்த அரச தன்மை இருக்கிறதே, அல்லாஹ் சொல்றான், யக்தி ஃபீஹா மலிகுன் காதிருன், அவன்தான் எல்லா சக்தியையும் பெற்றிருக்கக்கூடிய நிரந்தரமான ஒரு அரசனாக, தீர்ப்பு வழங்கக்கூடிய அரசனாக இருக்கிறான் என்பதையும் நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் என்று சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க, உலகம் நிரந்தரமானதல்ல, மறுமைதான் நிரந்தரம், அதற்கு ஆட்சியாளன் அரசன் அல்லாஹுவாக இருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க சொல்லிட்டு, குறித்த நேரத்திலே அந்த அஜல் வந்துவிடும். அந்த மறுமை இருக்கே, நான் என்னைக்கு முடிவு பண்ணி வச்சிருக்கேனோ அன்னைக்கு வந்துடும் என்று அல்லாஹ் சொல்லுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. இப்ப மீண்டும் மக்களை தன் பக்கம் கவனத்தை செலுத்தும்படி சொல்றாங்க. அலா, என் பக்கம் கவனத்தை செலுத்துங்க, நான் என்ன சொல்றேங்கிறத கொஞ்சம் கவனமா கேளுங்க சொல்லிட்டு சொல்றாங்க. வ இன்னல் ஹைர குல்லஹு பி ஹதாஃபிரிஹி ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல இருக்கிற இன்பங்கள் இருக்கே, நன்மைகள் இருக்கே, எல்லா வகையான நன்மைகளும் எல்லா வகையான சுகங்களும் அந்த சுவனத்துக்குள்ளே தான் இருக்கிறது. எல்லா வகையான இந்த உலகத்துல நமக்கு சில சுகங்கள் கிடைக்கும், சில இன்பங்கள் கிடைக்கும், அது அது என்ன செய்யும், கொஞ்ச நாளைக்கு இருக்கும், இல்லாமல் போயிடும். ஆனா நாளை மறுமையில கொடுத்திருக்கிற அந்த சுகம், சொர்க்கத்துல இருக்கிற அந்த சுகம் இருக்கிறதே, அந்த நன்மைகள் இருக்கிறதே, அது நிரந்தரமானது மட்டுமல்ல, எல்லா வகையான நலவுகளும் அந்த சொர்க்கத்துக்குள்ளே இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதற்கான முயற்சியை செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதோட நிறுத்தலை, இன்னும் சொல்றாங்க, திரும்பவும் என் பக்கம் கவனம் செலுத்துங்கள். அலா வ இன்ன ஷர்ர குல்லஹு பி ஹதாஃபிரிஹி ஃபின்னாரி, ஒட்டுமொத்த தீங்கு, ஒட்டுமொத்த தீங்குகளும் எங்க இருக்குன்னு சொன்னா நரகத்திலே இருக்கிறது. ஒட்டுமொத்த தீங்கும் ஒட்டுமொத்த நன்மையும் சுவனத்தில் இருக்கிறது, ஒட்டுமொத்த தீங்கும் நரகத்திலே இருக்கிறது. எனவே அந்த நரகத்தை கொஞ்சம் நீங்கள் பயந்து இந்த உலகத்திலே உங்களது காரியங்களை சரியாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொன்னாங்க. இன்னும் சொல்றாங்க, மீண்டும் எச்சரிக்கை பண்ணியே சொல்றாங்க பாருங்க. அலா, கவனத்தை என் பக்கம் வையுங்க, கொஞ்சம் எச்சரிக்கையா கவனமா கேளுங்க. ஃபஅலமு வ அன்தும் மினல்லாஹி அலா ஹதரின், நல்லா அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எதை செய்தாலும், நீங்கள் எந்த காரியத்தை நீங்கள் செய்தாலும் அல்லாஹு தாலாவை பயந்து கொண்டே நீங்கள் செய்யுங்கள். நீங்க நன்மை செஞ்சாலும் சரி, தீமை செய்தாலும் சரி, அந்த நேரத்திலே உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய பயம் வந்து விட வேண்டும். நன்மையான காரியத்துக்கு ஏங்க பயப்படணும் அப்படின்னு நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடும். அந்த நன்மையை செய்கிற பொழுது நான் அல்லாஹுக்காக வேண்டி செய்கிறேன் என்ற சிந்தனை என்னுடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். முகஸ்துதிக்காக வேண்டி மற்றவர்கள் பார்க்க வேண்டும், என்னை பெருமை பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி இல்லாம நான் அல்லாஹுக்காக செய்கிறேன் என்கிற அந்த சிந்தனை உள்ளத்திலே வந்துவிட வேண்டும். பாவம் செய்ய போகிறேன் என்று சொன்னால் நாளை மறுமையை பயப்பட வேண்டும், அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். அந்த அல்லாஹுடைய அச்சம் வருகிற பொழுது, அந்த பாவத்தை செய்ய நினைத்து போகிற பொழுது கூட அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா அந்த அச்சத்தின் காரணத்தால் தடுத்து விடுவான். எனவே நன்மையை செய்தாலும் பாவத்தை செய்தாலும் நீங்க என்னை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொன்னாங்க, வஅலமு அன்னக்கும் மஅரூதுன அலா அஅமாலிக்கும், நீ எந்த காரியத்தை செய்தாலும் சரி அந்த காரியம் என்னிடத்திலே எடுத்து காட்டப்படும். நாளைக்கு மகிஷர்னு ஒன்று இருக்கு. மகிஷருக்கு வரும் பொழுது நம்ம என்னென்ன காரியம் செஞ்சோங்கிறது அங்க கொண்டாந்து மலக்குகள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா பட்டியலை கொண்டாந்து என் முன்னாடி போட்டுருவாங்க. எல்லாம் என்னிடத்திலே இருக்கும், எல்லா அமல்களும் என்னிடத்திலே காட்டப்படும் சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு சொல்ல சொல்றாங்க, ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா. இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, அந்த அந்த வசனத்துல வர்ற ஒரு ஆயத்து, அதை இந்த இடத்துல சொல்ல சொல்றாங்க. ஒரு அணுவளவு நன்மை நீங்கள் செய்திருந்தாலும் அதுவும் அந்த பட்டியலில இருக்கும், என்னிடத்தில் எடுத்து காட்டப்படும் சொல்றாங்க. வமையமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரையரா, அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதுவும் என்னிடத்தில் எடுத்து காட்டப்படும். எனவே நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும், நன்மையான காரியமாக இருந்தாலும் சரி, தீமையான காரியமாக இருந்தாலும் சரி, என்னை பயந்து அந்த காரியத்தை நீங்கள் ஆற்றுங்கள், ஏன்னா என்னிடத்தில் எடுத்து காட்டப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே எல்லா நலவுகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு எல்லா விதமான தீங்குகளும் இருக்கிற அந்த நரகத்தை விட்டும் பாதுகாப்பை வல்ல ரஹ்மானிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.